வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் இனிய வாஸ்து தின நல்வாழ்த்துக்களோடு எங்கள் நிறுவன கட்டுமான தளத்தின் புதிய கட்டுமான தளத்திற்கான பூமி பூஜை செய்யப்பட்டதை தான் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். நம்முடைய கட்டுமானம் அமைய உள்ள இடத்தில் பூமி பூஜை செய்வதற்காக ஒரு வட்டம் எடுத்து வட்டத்தின் மையத்தில் விநாயகர் அமர்வதற்கான ஒரு இடமும், விநாயகரை சுற்றி 10 செங்கலும், விநாயகர் அமரும் இடத்தில் ஒரு செங்கலும், மொத்தம் 11 செங்கலை வைத்து நம் பூமி பூஜை செய்வோம். இந்த பூமி பூஜை செய்யப்பட்ட பிறகு நம் பூமி தாயினை அலங்கரித்து பூமி தாயினை மனம் குளிர வைத்து நம் கட்டுமான பணியை துவங்க வேண்டும். ஏனென்றால் நம்மை தாங்கக்கூடிய வல்லமை பெற்ற அந்த தாயை நம் அலங்காரம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதமும் பெற்று நம் பூமி பூஜையினை துவங்க வேண்டும், கட்டுமான பணியையும் துவங்க வேண்டும். அதற்காக தான் நம் பூமி பூஜை முடிந்தவுடன் அந்த செங்கல் அனைத்திலும் மேல் பல மலர்களை நம் அலங்காரப்படுத்தி பூமி பூஜையை செய்வோம் என்பதை உறவுகளுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.